இல்லைங்களா? வணக்கம், உங்கள் Sakthiamma. கோயிலில் பலிபீடம் என்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுங்கிறதே மனித உடல் மாதிரி அமைக்கப்பட்ட ஒரு ஒரு இடம்தான் பலிபீடம், சரிங்களா? இந்த இடத்துல தான் நம்ம விழுந்து வணங்கும் போது நம்ம புனிதம் அடைகிறோம், சரிங்களா? நம்ம உடம்பும் சரி மனசும் சரி புனிதமாகுது, சுத்தமாகுது. அதுக்கு நம்மக்கிட்ட நம்மளை அறியாமல் நம்மக்கிட்ட இருக்கிற உணர்ச்சிகள், ஒளிஞ்சிட்டு இருக்கிற உணர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபம், குரோதம், காமம், மோகம், பேராசை, மதம், மாச்சரியம், ஆசை, இது எல்லாத்தையும் விழுந்து வணங்கும் போதே பலிபீடத்திலேயே விட்டுறணும் அப்படின்னு உறுதி செஞ்சு அந்த பலிபீடத்தில் நம்ம விழுந்து வணங்கும் போது அந்த இடத்துலையே அதெல்லாம் மறந்துடணும். ஆணவம் அப்படின்ற எண்ணங்களை எல்லாம் நம்ம பலியிட்டுறணும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இது முன்னோர்களோட வாக்கு. ஏன்னா பலிபீடத்தில் உளுந்து வணங்கும் போதே இது எல்லாத்தையும் நம்ம வந்து பலியிட்டுறணும். அப்போ நம்ம சுத்தமாயிடுறோம். சுத்தமாயிட்டோம்னா எந்த ஒரு தீய எண்ணங்கள், தீய குணங்கள் நம்மக்கிட்ட இருக்காது. எப்பயும் போல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.